Hi friends, welcome to Yashikar. நம்ம சகலை பாய்ஸ் எல்லாம் பயங்கர வைப்போட சாங் எல்லாம் பாடிக்கிட்டு காரில் வர மாதிரி ஒரு வீடியோ வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. எப்படி சொல்கிறது, நம்ம சுவாமியோட காஸ்டியூமை பார்த்தீங்கன்னா ஏதோ கோவா போயிட்டு வர மாதிரி ஒரு காஸ்டியூம், எப்படி சொல்கிறது, ஒரு ஜாலி ஃபன் மூடில் இருக்க மாதிரியான ஒரு காஸ்டியூமில் இருக்கார். அவங்களோட டைமிங் பார்த்தீங்கன்னா 5:16 அப்படின்னு சொல்லி டைமிங் போட்டிருக்காங்க. அந்த காரில் வரும்போது விடிய காலையில், இன்றைக்கி விடிய காலையில் ஷூட்டிங் முடிச்சுட்டு அந்த டைம் வராங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது எல்லாருக்குமே, நம்ம மகாநதி சீரியல் ரசிகர்கள் எல்லாருக்குமே. அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு கெஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக சொல்லிடுறேன் நான். இன்னொன்று என்னென்னா, நம்ம சகலை பாய்ஸ் அவ்வளோ வைபோட விடிய காலையிலனா நைட் ஃபுல்லாக தூக்கம் இல்லை, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் ஷூட்டை முடிச்சுட்டு என்ன ஒரு வைபோட அந்த காரில் வந்து வந்துட்டுருக்காங்க பாருங்களேன். பயங்கரமாக அந்த சாங்கை போட்டுட்டு சாங் கூடவே பாடிட்டு வராங்க. இன்னொன்று சகலை பாய்ஸோட வேர்ஷன் அப்படின்னு சொல்லி அவங்களே அந்த கரோக்கி மட்டும் போட்டு பாடிட்டு வராங்க. அவ்வளோ ஃபன்னாக இருந்துச்சு, அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க, பார்க்கும்போதே தெரியுது. ஓகே, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது நம்மளோட மகாநதி சீரியல் ரசிகர்களுக்கு அப்படின்னு மட்டும் ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறேன், கண்டுபிடிங்க, கெஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கான்னு நான் சொல்கிறேன்.